வக்கான பைன தாலிக்க கவாமா என்று அல்லாஹ் ரப்பல் சொல்லிட்டு அடுத்து மிக முக்கியமான விஷயம் சொல்லுதான். இது வந்து கொள்கை சம்பந்தப்பட்ட, முதல் சொன்னதில் பண்பு சம்பந்தப்பட்டது. அடுத்து அல்லாஹ் சொல்லக்கூடியது கொள்கை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் சொல்லலாம். வல்லதீன லா எதுவுன மா அல்லாஹ் இலாஹ நாகர வலா யக்துலூன நப்சல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக்கி வலா யஸ்னூன் வம யஃபல் தாலிக யல்க அசாமா. மேலும் அவர்கள் அல்லாஹ்வுடன் வேறு யாரையும் சேர்த்து அழைக்க மாட்டார்கள். அப்புறம் என்ன அர்த்தம்? அழைத்தால் அவர்கள் யாரைத்தான் அழைப்பாங்க? அல்லாஹ்வைத்தான் அழைப்பார்கள். அல்லாஹ்வின் தூதரை கூட சேர்த்து அழைக்க மாட்டாங்க. அல்லாஹ்வின் தூதரை எப்போ அழைக்கலாம்? அவங்க உயிரோடு இருந்து நாம் அவங்க கூட வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் அல்லாஹ்வோட தூதரை நம்ம கூப்பிட்டு அல்லாஹ்வின் தூதரே அப்படின்னு கேட்கலாம். அல்லாஹ் வந்து வஃபாத்தானப்ப நம்ம பள்ளியாசலில் உட்காந்து இன்றைக்கி யாரை சொல்லலாம்னு அழைக்கிறாங்களே, அப்போ அவங்களோட நிலைமை என்ன? பள்ளியில் மௌலத்து ஓதப்படுத அவங்களோட நிலைமை என்ன? அன்றைக்கி ஒரு சகோதரர் நம்ம ஜங்ஷன் பள்ளியில் வந்து உட்காந்துக்கிட்டு 11:30 மணிலேருந்து 12:15 வரைக்கும் ஏதோ சத்தமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. எந்த அளவுக்குன்னா கடுமையான சத்தம். கையில் தஸ்மணி வச்சுக்கிட்டாரு. பக்கத்தில் போய் நான் பின்னால் அவருக்கு பின்னால் அப்படி உட்காந்து என்ன சொல்கிறாரு அப்படி கேட்குறேன். யார் ரசூல், யார் ரசூல், யார் ரசூல், யார் ரசூல்னு இருக்கார். அல்லாஹ் தூர அழைக்கார் ஜங்ஷனில் உட்காந்துக்கிட்டு. அவருக்கு என்ன தெரியலப்பா, இந்த மாதிரி அழைப்பது அல்லாஹ் தவிர யாரையும் அழைக்கக்கூடாது, அடிப்படை வச்சுக்க கூட தெரியலை. அதனால் அல்லாஹ்வுடைய அடியார்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால், அல்லாஹ்வுடன் சேர்த்து அல்லாஹ்வை அழைப்பது போல வேறு யாரையும் அழைக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து தடை செய்யப்பட்ட எந்த உயிரையும் நியாயமின்றி கொலை செய்ய மாட்டார்கள். கொலை என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். அல்லாஹ்வோட தூர் சொல்ல எந்த அளவுக்கு கொலை அப்படி அல்லாஹ்வுடைய பார்வையில் இருக்குது அப்படின்னு சொன்னால், சட்டம் கொலைக்கு கொலை, உயிருக்கு உயிர், அது நமக்கு சட்டம் தெரியும். மறுமையில் ஒரு சில நிலைகளை அல்லாஹ் தூர் சொல்லும் பொழுது அல்லாஹ் மறுமை நாளிலே சொர்க்கவாசிகள் நரகவாசிகள் என்று பிரித்து விட்டு அதன் பின்னால் வழக்குகளை கையில் எடுப்பான் விசாரிப்பதற்காக. அந்த வழக்குகளை இரண்டாக பிரிப்பான். அந்த வழக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால், சொத்து உரிமை சம்பந்தப்பட்ட வழக்காகவும் குற்றம் குற்றவியல் சம்பந்தப்பட்ட வழக்காகவும் இரண்டாக பிரிப்பான் மனிதர்கள் விஷயத்தில். இன்னொன்று வழக்கை எப்படி பண்ணுறான், அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் அல்லாவுடைய அடியாருக்குள்ள வழக்கும், ஒரு அடியானுக்கு இன்னொரு அடியானுக்கு உள்ள வழக்கமாக அந்த வழக்கை ரெண்டாக பிரிச்சுட்டு அடியாருடைய வழக்கைத்தான் சிவிலாகவும் கிரிமினல் வழக்காக ரெண்டாக பிரிப்பான். அதை பிரிச்சுட்டு அல்லாஹ் முதலில் விசாரணை தொடங்குவது கொலை குற்றத்தை பற்றிய வழக்கைத்தான் கையில் எடுப்பான். மறுமையிலுடைய விசாரணை எங்கே தான் வரும்? கொலை குற்றத்தை பற்றி ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் உள்ள வழக்கில் கொலை குற்றத்தை விசாரிப்பான். அல்லாவுக்கும் அல்லாஹ்வுடைய அடியார்களுக்குள்ள வழக்கு இருக்கு இல்லையா, அதில் அல்ல தொழுதியான்னு கேட்பான். முதல் கேள்வி, தொழுவை நிறைவேற்றினியா என்று கேட்பான். அப்போ இந்த ரெண்டையும் உணர வேண்டும். எப்படி அல்லாஹ் வணங்குவது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதுபோல் பிற உயிர்களை நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, தேவையில்லாமல் அறிந்தோ அறியாமலோ நாம் அந்த உயிர்களை போக்கிவிடக்கூடாது என்பதில் ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். இப்போ இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு வீடியோ வந்துச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஜெர்மனில் ஒரு ஆட்டை பிடித்து ஆய்வு செய்கிறாங்க. எப்படி ஆய்வு செய்கிறாங்கன்னு சொன்னால், இஸ்லாமிய முறைப்படி அறுத்தால் ஒரு ஆடு எப்படி உயிரை விடுது, அல்லது இஸ்லாத்திற்கு எதிரான நிலையில் அறுக்கப்படுகிற ஆடுகளுடைய நிலை என்ன என்பதை அவர்கள் என்ன செய்கிறாங்க, ஆய்வு செய்து அந்த ஆட்டினுடைய மூளைக்குள்ளே ஜிப்பு பொருத்துறாங்க. வேதனை உணரக்கூடிய நரம்புகளுக்கு மெல்லிய மைக்ரோ ஜிப்புகளை பொருத்தி கம்ப்யூட்டர்களை வச்சு என்ன செய்கிறாங்க, இரண்டு முறையாக ஆட்டை அறுத்து பார்க்குறாங்க. அவங்க மாற்று மத சகோதரர்கள் செய்யக்கூடிய முறையில் அந்த ஆடு வெட்டப்படும் பொழுது அல்லது அறுக்கப்படும் பொழுது அதனுடைய மூளையில் வலியுத மூளை உணரக்கூடிய அந்த உணர்வு மண்டலம் எங்கே இருக்குது, மூளையில் இருக்குது. அந்த மூளையினுடைய அதிர்வுகள் எப்படின்னா கடுமையான முறையில் இருக்குது. அந்த ஆடு வேதனையை அனுபவித்து இறக்கிறது என்பது உறுதியாகிறது. அதுபோல் முஸ்லீம்கள் செய்யக்கூடிய மாதிரி ஒரே நேரத்தில் குரல் வளையில் வைத்து வேகமாக கூர்மையான ஆயுதத்தால் தீட்டப்பட்டால் அந்த ஆடு வலியை உணராமல் ஒரு சில வினாடிகளில் மயக்கமுற்று அப்படியே இறந்துச்சது. அதுக்கு வலி என்பது உணரப்படுவதே இல்லை என்று இன்றைக்கு ஆய்வு சொல்லுது. இன்றைய நிலை இது. எப்பேற்பட்ட அற்புதமான விஷயம் பாருங்க. அப்போ ஒரு ஆட்டை அறுத்து சாப்பிட்றத கூட அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. எப்படி தெரியுமா சொல்கிறாங்க, நீங்கள் ஆட்டை அறுக்கும் பொழுது கூர்மையான ஆயுதத்தை வச்சுக்கிடுங்க, ஆயுதத்தை தீட்டிக் கொள்ளுங்கள், அதுக்கு வேதனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு ஹதீஸ் இப்போ சமீபத்தில் பார்த்தேன். ஆட்டின் முன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், கத்தியை தீட்ட வேண்டாம். ஆட்டுக்கு முன்னால் நீங்கள் கத்தியை தீட்டாதீங்கிறாங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் பாருங்கள். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய அறிவுறுத்தல் படி சொல்லக்கூடிய அந்த விஷயம் கூட ஹலால் என்பது இந்த ஒரு சில மாற்று மதத்தில் உள்ள இந்த கலவர புத்தி உள்ளவங்க சொல்கிற மாதிரி ஹலால் என்பது ஏதோ முஸ்லீம்கள் வழிபாடு இல்லை, அது உலக மனிதர்களுக்காக உள்ள சிறந்த முறை. ஒரு உயிரை அதனுடைய வழி அறியாமல் அதை வந்து நம்ம உணவுக்காக பயன்படுத்தக்கூடிய என்பது சிறந்த முறை என்பதை இதை யார் தான் ஆய்வு செய்கிறாங்க? நம்ம உலமாக்கள் ஆய்வு செய்யலை. யார் செய்கிறா? ஜெர்மனியில் உள்ள மாற்று மத கிறிஸ்தவ விஞ்ஞானிகள் தான் ஆய்வு செஞ்சுட்டு தான் இதை சொல்கிற செய்தியை சொல்கிறாங்க. இஸ்லாமிய முறைப்படி அற்புதம் மிகவும் உயர்ந்தது. அந்த மார்க்கம் ஜீவகாருண்ய மார்க்கம் என்பதற்கு இது ஒரு சான்று பகர்கிறது என்று விஷயத்தை சொல்கிறாங்க. ஜீவகாருண்யம்னா என்னது? உயிர்களை கொல்லாமை. அவங்க அந்த ஆட்டை இருக்கிற முறை தான் ஜீவகாருண்யம்னு சொல்கிறாங்க. எவ்வளோ அற்புதமான விஷயம் பாருங்க. அதனால் எப்படின்னா அல்லாஹ் சொல்கிற மாதிரி ஹூவல்லதி அரசல ரசலுஹு பில் ஹுதா வ தீனில் ஹக்கி லி யுல்ஹிரஹு அலா தீனி குல்லி வலவ் கரிகள் முஷ்ரிக்குன்.
முஷ்ரிக்குகள் வெறுத்த போதிலும் உலகத்தில் உள்ள அத்தனை மார்க்கங்களையும் பின்தள்ளி இஸ்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கம் மிகைத்தே தீரும், அதற்குத்தான் வெற்றி கிடைக்கும் என்பது அல்லாஹ்வுடைய வாக்காக இருக்கிறது. அதை நம்ம இன்றைக்கி என்ன செய்தோம், இந்த ஆய்வுகள் மூலமாக மாற்று மத சகோதரர்கள் வாயிலாக நம்ம என்ன செய்கிறோம், இன்னைக்கு கேட்குறோம், பார்க்குறோம். அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு செயல் உள்ள ஒரு மார்க்கம் தான் இஸ்லாம். அதுக்கு அடுத்து அல்லாஹ் சொல்லக்கூடியது, முதல்ல அல்லாஹ்வோட சேர்த்து வேறு யாரையும் அழைக்கக்கூடாதுன்னா அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது. 2, நியாயம் இல்லாமல் கொலை செய்யக்கூடாது. 3, அவர்கள் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள். அடுத்தடுத்து பட்டியலை பாருங்கள். அல்லாஹ் எப்படி சொல்லுதான், வல்லதீன லா எதுவுன மா அல்லா இலாஹ நாகர வலா யக்துலூன நப்சல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக்கி. அல்லாஹ் தடை செய்த முறையில் எந்த ஒரு உயிரையும் அவர்கள் வாங்க மாட்டார்கள். மேலும் வலா யஸ்னூன், அவர்கள் விபச்சாரமும் செய்ய மாட்டார்கள். அடுத்து மூன்றாவது விபச்சாரத்துக்குள்ள அந்த சட்டத்தை இதில் கொண்டு வரான்லாம். இணை வைப்பது, உயிர்களை எடுப்பது, அடுத்து விபச்சாரம். அந்த மூன்றுமே ஒரு மனிதனை நரகத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. அவன் அல்லாஹ்வோட அடியார்களுக்கு மிகச்சிறந்த உதாரணம், அவர்கள் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள் எந்த சூழ்நிலையிலேயும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறி காட்டுகின்றான். இன்றைக்கி நமக்கு எப்படி ஆகிப்போச்சு? இன்றைக்கி விபச்சாரம் என்பது சமீப காலமாக எப்படி வந்துருச்சுன்னு சொன்னால், அது ஒரு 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 மாடர்ன் ஆகிப்போச்சு. அது ஒரு அதெல்லாம் இல்லாமல் எப்படி அந்த சூழ்நிலைக்கு ஏற்கனவே எல்லா மக்களும் வந்துட்டாங்க. நம்ம சமுதாயம் அதில் என்ன செய்திருப்போம், முங்கி மூழ்கி கொண்டே வருகிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், கடுமையான முறையில் விபச்சாரத்தை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் வந்து யாரையெல்லாம் மறுமை நாளில் முகத்தெடுத்து வாங்க மாட்டான்னு சொல்லும் பொழுது, அண்டை வீட்டாரோட விபச்சாரம் செய்தவர், வயது முதிர்ந்த நிலையில் விபச்சாரத்தில் ஈடுபட்டவர்கள் என்ற பட்டியலை அல்லாஹ் தூர் சொல்கிறாங்க. விபச்சாரம் ஏற்கனவே குற்றம். அதில் அல்லாஹ் மறுமை நாளில் முகத்தை மூஞ்சியை கூட பார்க்க மாட்டான், அவன் திரும்பி கூட பார்க்க மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு இது வந்துடுது. அப்போ இதெல்லாம் நாம் என்ன செய்ய, இன்றைக்கி சாதாரணமாக இருக்கிறது. இன்றைக்கி விபச்சாரம் என்பது எப்படி ஆகி போச்சு சொன்னால், பகிரங்கமாக நடப்பதை விட மறைமுகமாக நடக்கும் விபச்சாரங்கள் தான் 90% நடக்கிறது. 10% தான் பகிரங்கமாக நடக்குது. விபச்சாரம் என்று அறிவித்து விபச்சார விடுதிகளுக்கு செல்லக்கூடிய அந்த விபச்சாரம் 10%ன்னு சொன்னால், பிறருக்கு தெரியாமல் மறைமுகமாக நடத்தப்படக்கூடிய விபச்சாரம் 90% இந்த பூமியிலே நடந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், மேலே நாடுகள் கலாச்சாரம் இங்கேயே வந்துருச்சு. என்ன பண்ணால், குடும்பம் நடத்திட்டு நல்லா நமக்கு ரெண்டு பேருக்கு ஒத்து போச்சுன்னு கல்யாணம் முடிச்சுக்கிடுவோம், கெட்டன் கெதர் என்று செய்கிறான். ஒரு கேடுகட்ட ஒரு கழிசட ஸ்டைலை கொண்டாந்து மக்கள் மத்தியில் போத்துறான். எந்த அளவுக்கு இன்றைக்கி சென்னையில் இருக்கக்கூடியவங்களில் நிறைய மக்கள் என்ன செய்கிறாங்க, படித்தவங்க கல்யாணம் என்னென்னு பார்த்தாச்சுன்னா 34 35 வருஷம் கல்யாணம் முடிக்கும். அதுக்கு வரைக்கும் என்னப்பா செஞ்சுக்கிட்டு இருந்தா, இன்னொருத்தர் கூட உட்காந்துக்கிட்டு இருந்தான்.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே ரூமில் தங்கியிருக்கிறது என்ற சூழ்நிலையை பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ் வந்து மூன்றாவதாக பாவப்பட்டியலிலே மூன்றாவது வைப்பது சிறுக்கு, அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல், கொலை, அதுக்கு அடுத்து மூன்றாவதாக விபச்சாரத்தை கொண்டு வரான் என்று அல்லாஹ் ரப்பல் சொல்லிட்டு வாம எஃப்எல் தாலிக எல் கசாமா என்று சொல்லிவிட்டு, இந்த நான் சொன்னதுக்கப்புறம் இச்செயல்களை யாராவது செய்தால் அதில் என்னுடைய கருணையை அவங்க எதிர்பார்க்க முடியாது. குற்றம் என்று நான் தீர்மானித்து அவர்களுக்கு அறிவித்த பிறகும், வேத வசனங்களாக அவர்களுக்கு கட்டளையாக பிறப்பித்த பின்பும் அவர்கள் இதில் ஈடுபட்டால், இப்போ இதெல்லாம் அறியாமை காலத்தில் செஞ்சிருந்தால் தெரியாமல் செஞ்சுட்டா வேற, படிக்கிறோம், அல்லாஹ் எல்லாம் தடை செஞ்சிருக்கான்னு தெரியுது, இதுக்கு அப்புறம் இதை செய்தால் அவங்க விஷயத்தில் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், எந்த விதமான ஒரு கரிசனையும் கிடையாது. இப்போ முந்தா நாள் நினைக்கிறேன், 3 வெள்ளி சனி வேலைக்கிழமை காலையில் நம்ம பஷீர் அலிம் ஷா அவாச அந்த மூமினுடைய பண்புகள் சம்மந்தப்பட்ட ஹதீஸில் ஒரு அருமையான செய்தி இந்த இடத்துல சொன்னால் உங்களுக்கு ரொம்ப தேவையுள்ளதாக இருக்கும். புதிதாக இஸ்லாத்தை ஏற்பதற்காக கிராமப்புறத்தில் வாராங்க, மக்கள் வாராங்க. வந்து அல்லாஹ்வின் தூதர் இடத்துல கேட்குறான், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் இதுவரைக்கும் வந்து நாங்கள் செய்யாத தவறுகளே கிடையாது. அப்படின்னா இந்த மூன்று தவறுமே, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது, விபச்சாரம், இன்னும் அதில் குடிப்பழக்கம், கொலை, எல்லாமே எல்லா பாவமும் நாங்கள் செய்திருக்கிறோம். அப்பேற்பட்ட நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ் எங்களுடைய பழைய பாவத்தை மன்னித்து விடுவானா, எங்களுடைய நிலை என்ன அல்லாஹ் இடத்துல கேட்குறாங்க. இந்த சந்தேகம் நமக்கெல்லாம் என்றைக்கா வந்திருக்கா? நான் அன்றைக்கி ஒரு தப்பு பண்ணேனே, இது என் நிலைமை என்ன, நான் வந்து இஸ்லாம் தெரிய முன்னால் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேனே, அப்போ அதை அல்லாஹ் என்ன கணக்கில் வைப்பான்? இந்த ஒரு அக்கறையோ இந்த ஒரு கருத்தை நம்மகிட்ட எழவே செய்யாது. நம்ம வாட்டு எதை பற்றி கவலைப்படாத மக்களாக இருப்போம். அந்த மக்கள் இஸ்லாத்துக்கு வந்து இஸ்லாத்தை ஏற்பதற்காக நிற்கக்கூடிய நிலையில் அல்லாஹ்வின் தூரத்தில் கேட்குறாங்க, நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றோம், எங்களுடைய பழைய தவறுகளின் நிலை என்னன்னு கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டால் அல்லாஹ் உங்களுக்கு எல்லா பழைய பாவத்தையும் என்ன செஞ்சிருவான், மன்னித்து விடுவான். ஆனால் மீண்டும் அந்த பாவத்தில் நீங்கள் தொடர்ந்து தனிப்பட்டிருந்தால், தொடர்ந்தால் உங்களுடைய கணக்கு முதலிலிருந்தே எடுக்கப்படும். அல்லாஹ் மன்னிக்கிறான் இல்லையா, அதை மீண்டும் எடுத்து எடுத்துருவான், உங்கள் கணக்கில் சேர்த்துருவான். அதான் அல்லாஹ் சொல்லுதான். அப்போ உங்களுக்கு எல்லாம் நான் தெளிவுபடுத்திட்டேன். தெளிவு உள்ளதுக்கு அப்புறமும் யார் இந்த தவறுகளை செய்தார்களோ அவர்களுக்கு தண்டனை இருக்கும். அந்த தண்டனை எப்படி இருக்கும்? இலாஃப்லகுல் அதாபு யௌமல் கியாமா யஹ்லுது ஃபீஹி முஹானா. மறுமை நாளில் அவனுக்கு இரட்டிப்பு தண்டனை வழங்கப்படும். மேலும் அதிலேயே இழிவுக்குள்ளவனாய் அவன் என்றென்று வீழ்ந்து கிடப்பான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னான். மேலே சொன்ன தவறு இஸ்லாத்துக்கு வருவது முன்னே செய்திருந்தால் அல்லாஹ் மன்னிச்சிருந்தான். வந்ததுக்கப்புறம் தவறு என்று தெரிந்தப்புறம் செய்தால் அவனுக்கு இரட்டை தண்டிப்பு.
இரட்டை தண்டனை. இப்போ இங்கெல்லாம் சரி இரட்டை ஆயுள் தண்டனைலாம் போடுவாங்களே, அது மாதிரி அல்லாஹ் சொல்றாங்க இவங்களுக்கு இரட்டை தண்டனை. எதுக்கு? ஏற்கனவே செஞ்சதுக்கு ஒரு தண்டனை, அதை உடலை திரும்ப தொடர்ந்ததுக்கு ஒரு தண்டனை. இஸ்லாத்துக்கு வந்தப்புறம் செய்திய அதுக்கு சேர்த்தவனுக்கு இரட்டை தண்டனை, இரட்டை கூலியும் இருக்குது அல்லா இடத்துல, இரட்டை தண்டனையும் இருக்குது. அந்த இரட்டை தண்டனையை பெற்றவர்கள் அதிலேயே வீழ்ந்து கிடப்பார்கள் அப்படின்னு சொன்னால் அவங்க எந்த முயற்சி செய்தும் நரகத்திலிருந்து வெளியே வர முடியாது. ஏன்? அல்லாஹ் சொன்ன தண்டனை அந்த செயல்களெல்லாம் கடுமையான செயல். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, கொலை செய்வது, விபச்சாரத்தில் ஈடுபடுவது போன்ற இந்த செயல்களில் யார் தொடர்ந்து ஈடுபட்டிருந்தார்களோ அவர்களுக்கு நிரந்தர நரகத்துக்கு உண்டான ஒரு செயலுக்கு போயிடுவாங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கக்கூடிய இந்த செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்கிறான், பார்க்குறான். ஆகையால் ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும்? அப்போ அந்த ஏற்கனவே நாங்கள் தவறு செஞ்சிட்டோமே, இப்போ ஹதீஸ் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த மக்கள் கேட்டாங்களே, அது சம்பந்தமான வசனம் இதுதான். அல்லாஹ் சொல்லுதான், இல்லா மன் தாப வ ஆமன அமில அமலுன் சாலிஹன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹி ஷையாத்திஹிம் ஹஸனா வ கான அல்லாஹு கஃபூரு ரஹீமா. இப்போ நான் சொன்ன ஹதீஸினுடைய அதே பொருள் அப்படி இதுக்குத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் இதை வைத்து தான் அந்த விளக்கு கொடுக்குறாங்க. அல்லாஹ் என்ன சொல்லுதான், யார் பாவ மன்னிப்பு கோரி நம்பிக்கை கொண்டு விட்டார்களோ, அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கை கொண்டு ஈமான் கொண்டுட்டு பாவ மன்னிப்பு கோரிட்டு பழைய கேடான செயலுக்கு போகாமல் சாலிகான நல் அமல்கள், தொழுகை, வணக்கம், இபாதத்து, சதக்கா, இது போன்ற அமல்களில் ஏற்கனவே சிறுக்கு, விபச்சாரம், வட்டி, மது, குடி, கூத்து, கொலைன்னு இருந்தவன் அப்படியே எப்படி மாறிடுதான்? மன்னிப்பு கட்டு ஈமான் கொண்டு தொழுகை, சதக்கா, அல்லாவுக்கு பிடித்த மாதிரி இதர சாலிகான எல்லா சதக்காக்கள் கூடிய தர்ம காரியங்கள் எல்லாம் செய்ய தொடங்கிறதான். அவனுடைய நிலை அல்லாஹ்விடத்தில் ஏற்புடையதாக இருக்க. எப்படி தெரியுமா? அவனுடைய பழைய பாவத்தை பத்திலுல்லாஹு ஷையாத்தி வசனா, அவனுடைய பாவத்தை அல்லாஹ் நன்மையாக மாற்றி விடுகிறான். இது புதுச்செய்தி. அப்போ பழைய பாவத்தை அல்லாஹ் தண்டிக்க மாட்டான் என்பது ஒரு பக்கம் இருந்து, நான் ஏற்கனவே 1,00,000 தீமை பண்ணின ஒரு சூழ்நிலையில் ஒருவர் இஸ்லாத்துக்கு வராரு, 1,00,000 தீமையை அவர் சம்பாதித்த நிலை இஸ்லாத்துக்கு வராரு. அவர் வந்து எப்படி மாறிடுதாரு? ஏற்கனவே செய்த அந்த பாவத்துக்கு இது கவனிக்க வேண்டிய விஷயம். இஸ்லாத்துக்கு வந்துட்டு பழைய பாவங்கள்லாம் மன்னிச்சிருந்தான்ல. ஆனால் இது நம்ம கவனிக்க ஒரு இடம் என்னென்னா, இல்லா மன் தாப, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் செய்வாங்க, பாவ மன்னிப்பு கோருவார்கள். பாவ மன்னிப்பு வாங்க,
20 20.
20 வாங்க. அப்போ ஒரு மிக அதிகமான ஒரு தீமை செய்த அந்த தீமையினுடைய சுமையுடன் ஒரு மனிதன் வருகின்றான். அவன் வரும்பொழுது அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருகின்றான் ஈமான் கொண்ட நிலையில். அப்போ இந்த ரெண்டும் ஒரு சேர இருக்கணும். இஸ்லாத்துக்கு நுழையும் பொழுது எப்படி இருக்கணும்னா, அல்லாஹ்வை நம்பிரணும், அல்லாஹ்வை ஈமான் கொள்ளணும், அல்லாஹ்விடத்தில் ஏற்கனவே செய்த பாவங்களுக்காக அவன் பாவ மன்னிப்பு கோர வேண்டும். அப்படி கோரும் பட்சத்தில் அவனுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், அவனுடைய பாவங்களை எல்லாம் எத்தனை பாவம் இருக்கோ அத்தனை நன்மைகளாக மாற்றி அவன் மீண்டும் செய்யக்கூடிய நல் அமல்களுடைய கணக்கை அவன் அல்லாஹ்வே தொடங்கி வச்சிருந்தான். அவன் இப்போ தான் கலிமா சொல்கிறான், பாவம்னு கோரியிருக்கிறான். நிமித்தம் அடுத்தடுத்து காரியங்கள் இறங்கணும், நன்மைக்கான காரியங்களில். அல்லாஹ் ஏற்கனவே அவனுடைய கணக்கில் இருந்த தீமை பூரா எப்படி ஆக்கிட்டான், இப்போ நன்மையை மாற்றிட்டான். அவன் கணக்கு தொடங்கப்பட்டு விட்டது, நன்மையுடைய கணக்கு தொடங்கப்பட்டு விட்டது, தீமை அழிக்கப்பட்டு விட்டது. இந்த இடத்துல அழிக்கப்பட்டுன்னு சொல்லப்பட்ட விட பத்திலுல்லா ஷையாத்தி மசன், அல்லாஹ் மாற்றுகிறான், பாவங்களை நன்மையாக மாற்றி விடுகிறான். அழிக்கிறது இப்படித்தான் அழிக்கிறது, அழிக்கிறாங்கள கணக்கை தள்ளிட்டு சீரோவாக்கலை, அந்த தீமையை போகிறோம் நன்மையாக மாற்றி தீமையை அழித்து அதை நன்மையாக உருவம் மாற்றி விடுகின்றான். மாற்றிட்டு அவனுடைய வாழ்க்கையை தொடங்குவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்குறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ்வோட தூதர் சொல்லி காட்டுறாங்க, ஒருவர் வந்து மது அருந்துகிறார், அல்லாஹ் அஞ்சிய நிலையில் மது அருந்துவதை விட்டு விட்டார், அந்த பாவத்தில் விடுபட்டு விட்டார். ஆனால் அவர் அறிந்து கொள்ளட்டும், ஏற்கனவே மது அருந்தியதற்காக அல்லாஹ்விடத்தில் அவர் தௌபா செய்யட்டும், இல்லை என்று சொன்னால் மறுமையில் கிடைக்கக்கூடிய நற்பேர் ஒன்றை அவர் இழந்து விடுவார் அப்படின்னு சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர். நிறைய ஹதீஸுகள் நம்ம பார்க்காததுனால நமக்கு விஷயங்கள் தெரியாமல் போகுது. அதை படிக்கும்போது ஆச்சரியமான செய்திகளை அவர் அல்லாஹ் தூதரை இதை நாங்கள் எப்படி விளைஞ்சு கொள்ளணும்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் தூதர் சொல்கிறாங்க, யார் ஒரு மது அருந்திய விட்ட நிலையிலேயே அருந்திய மதுவுக்காக அல்லாஹ்விடத்தில் பட்சாதபப்பட்டு யாரப்பேனா இந்த மாதிரி பண்ணிட்டேன், இவ்வளோ நாள் குடிகாரனாக இருந்தேன், என்னை மன்னிச்சிரு, நீ மன்னிக்கலைன்னா எங்களை மன்னிக்கக்கூட யார் இல்லை, என்னை பரிசுத்தப்படுத்து என்று யார் கெஞ்சுகின்றார்களோ, பழைய மன்னிப்பை கோரி யார் வருத்தம் அடைகிறார்களோ அவர்களை அல்லாஹ் அந்த வருத்தம் தெரிவித்ததன் காரணமாக மறுமையில் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முத்திரையிடப்பட்ட மது பாட்டில்களை சன்மானமாக வழங்குவான். அவர்களுக்கு மது வழங்கப்படும். மறுமையில் மது ஆறு ஓடத்தான் செய்யும். மது இப்போ நம்ம இங்கே மது ஆறுன்னு எதை சொல்லுவோம்? கள்ளச்சந்தையில் கள்ளச்சாரம் விற்று சொல்லுவோம். மது ஆறாக போகிறது கட்சிக்காரங்க விமர்சிச்சிருப்பாங்க. நம்ம மறுமையில் உண்மையில் என்ன இருக்குது? மது ஆறு இருக்குது. இங்கே ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா, மது என்பது மிக நல்ல வார்த்தை, ஏன்னா கண்டிப்பாக விளங்கிக்கிட்ட இந்த வார்த்தையை. மது என்பது நல்ல வார்த்தை, அதை கெட்டதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்போ ஜிஹாத் என்பது என்னது? ஜிஹாதுக்கு நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையா? இந்தியாவில் எப்படி ஆயிடுச்சு அது?
கெட்ட வார்த்தையாயிருச்சா இல்லையா? சகோதரத்துவம் சொல்லக்கூடிய இஹ்வானிசம், இஹ்வானிசம் என்பது சகோதரத்துவம். அது இந்தியாவில் எப்படி ஆக்கிட்டாங்க? கெட்ட வார்த்தையா பயங்கரவாதத்துக்குரிய வார்த்தைகளை ஆக்கிட்டாங்க இல்லையா? இதுபோல் மது என்பது, மது அப்படிங்கிறது தமிழ்லையும் சரி இதர மொழிகளிலும் சரி, நம்ம தமிழ் சொல்லாம இனிப்புக்கு இன்னொரு பேர் என்ன பேர்? மதுரமானது. அப்ப மது என்பது என்னது? இனிமையானது, இனிப்பானதுன்னு அர்த்தம். அதனால அல்லாஹ் சொல்லக்கூடிய மது எப்படி இருக்கும்? மறுமை நாளில் மதுரமாக இருக்கும், குடிக்க குடிக்க ஆனந்தமாக இருக்கும் சொல்லிட்டு அது நீங்களே அருந்து மதுவை போல் தலை சுற்றவோ உங்களை மயக்கத்தில் ஏற்படுத்தாதுன்னு சொல்லி காட்டுறாங்களாம். அப்போ இந்த உலகத்தில் இருக்க மது வேறு, மறுமையில் இருக்க மது வேறு. மறுமையில் தரக்கூடிய மதுவை அந்த மனிதன் அருந்தும் பொழுது உண்மையான ஆனந்தம் அடைவான். இங்கே இருக்க மதுவை மனிதன் அடையும் போது ஆனந்தம் என்ற பெயரில் இடுப்பில் உள்ள வேஷ்டி கீழே விழுந்து நடு ரோட்டில் சாக்கடையில் மூழ்கி கிடந்த நாயோட நாயாக படுத்து கிடக்கக்கூடிய நாய் அப்படி ஆயிருதான். அதை அவன் ஆனந்தம்னு நினைக்கான். வீட்டுக்கு போகும்போது அரை நிர்வாணமாக போகிறான். வீட்டுக்காரி மேக்கையும் கிழக்கையும் பார்க்கா, யாரும் பார்க்கலன்னு சொல்லி இழுத்து கையை பிடிச்சி இழுத்து போட்டு தலைவலியை தண்ணி ஊற்றி படுக்க போடுது முதேவியை. இந்த மது செய்கிற வேலை. ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான்? மறுமையில் உங்களுக்கு அழகான முத்திரிடப்பட்ட மதுவை அளிப்பான். இன்னும் மது ஆறுகளும் ஓடும். அந்த மதுவெல்லாம் உண்மையான இனிமை நிறைந்தது. அதுக்கு பேர் தான் மது. இன்றைக்கும் தேனுக்கு உருதுல இந்தியில் என்ன பேர் தெரியுமில்ல? தேனுக்கு மது. உருதுல இந்தியிலையும் தேனுக்கு என்ன பேர்? மது. மதுன்னு தான் சொல்லுவாங்க. மது என்பது நல்ல வார்த்தை. நான் சொன்ன மாதிரி நல்ல வார்த்தைகளெல்லாம் தீயவர்கள் மத்தியில் மாட்டும் பொழுது தீய வார்த்தைகளாக மாறிவிடும் என்பதற்கு தான் ஒரு சில உதாரணத்தோடு சொன்னேன். அதைத்தான் அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அப்படி ஏற்கனவே அவன் மது இருந்ததுக்காக அவன் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கோரவில்லை என்று சொன்னால் மறுமையில் கிடைக்கக்கூடிய நற்பாக்கியத்தில் ஒன்றை இழந்துருவான். அந்த மது அவனுக்கு கிடைக்காது. ஏன்? இங்கே குடித்ததுக்காக வருத்தம் தெரிவிக்காதனால என்று சொன்னாங்க. அப்போ இந்த இடத்துல முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், உதாரணத்துக்கு மது மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஹதீஸ்களை தேடினா நிறையா இருக்கும். அப்போ நம்ம ஏற்கனவே இஸ்லாம் தெரியுமில்ல எவ்வளோ பண்ணியிருப்போம். அல்லாஹ் தடுத்திருந்த காரியங்களில் 100க்கு 90, 95, 99% செய்த மக்களாகத்தான் நாமெல்லாம் இருப்போம். அப்போ அல்லாஹ் இடத்துல அதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? தனிமையில் இறைஞ்சி கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதனால தான் அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, அல்லாஹ்விடத்தில் மதிப்புக்குரிய இரண்டு துளிகள் உண்டு. ஒன்று அல்லாஹ்வின் பாதையில் சிந்தக்கூடிய இரத்த துளிகள், இன்னொன்று தனிமையில் அல்லாஹ்விடம் தன்னை அஞ்சி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கோரியவனாக சிந்தக்கூடிய கண்ணீர் துளிகள். நாங்கள் அப்போ அந்த நிலை நமக்கு ஏற்பட்டுச்சா? அந்த நிலை ஏற்பட்டால் மாத்திரம்தான் அல்லாஹ் பழைய பாவங்களை நன்மைகளாக மாற்றுவான். இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆகையால் நாம் நல்லா விளங்கிக்கிடுங்க, நாம் இன்னும் நன்மை செஞ்சு சேர்க்கிறணும், நிறைய சேர்க்கணும் அப்படிங்கிற நிலையை விட ஏற்கனவே நமக்கு எக்கச்சக்கமான தீமை செஞ்சு வச்சுருக்கிறோம், பல கோடி தீமை செஞ்சு வச்சுருக்கிறோம். இந்த ரூட்டில் போனோம்னா, எந்த ரூட்டில் ஈமான் கொண்டுட்டேன், நான் இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கிறப்ப நீ மன்னிச்சு அந்த கணக்கை நீ மாற்றலைன்னு சொன்னால் நான் மாட்டிக்கிறேன்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் முறையான ஒரு பாவ மன்னிப்பு கோரிட்டா இனிமேல் செய்யக்கூடிய நன்மைகள் ஒரு சில சொற்பமான நன்மைகளாக இருந்தாலும் ஏற்கனவே செய்தோமே பல லட்சம் கோடிகள் தீமைகள் அவையெல்லாம் நன்மையாக மாறிட்டா நம்ம கணக்கு எங்கே போயிடும்? லீடிங்கில் போயிடும், லீடிங்கில் போயிடும். அப்போ இந்த ரூட்டெல்லாம் சொல்லித்தரான். இந்த வசனம் ரொம்ப சிந்தும்னா இந்த ஒரு வசனமே நம்ம வந்து மணிக்கணக்கில் பேசக்கூடிய அழகான வசனம். எந்த அளவுக்கு சொல்லாமா இல்ல யாரை தவிர மன் தாப ஆமன அமிலன் அமுலன் சாலிகன் உலாய்க்க யுபத்திலுல்லாஹி ஷையாத்தி மசனா. ரொம்ப ஒரு உணர உணர அதுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நம்மளை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பழைய காலத்தை நினச்சி பார்த்து வரக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த வசனம் அப்படியே பெரிய பூஸ்டிங்காக இருக்கும். எவ்வளவு கேடு செஞ்சுருக்கோம், என் ரப்பு எப்பேற்பட்ட ஒரு ஆஃபர், இது பெரிய ஒரு சலுகை நமக்கு அறிவிச்சிருக்கிறா. எனவே என் பாவத்தை அல்லாஹ் அழிப்பதோடு மட்டுமில்லாமல் நன்மையாக மாற்றிவிடுவேன் என்று சொல்கின்றான் என்று எப்போ தெரியும்? இந்த வசனத்துக்குள்ளே போனால் தான் தெரியும். இந்த வசனம் சம்பந்த ஹதீசுகளை பார்த்தா தான் தெரியும். அவன் இப்படி ஒரு வாய்ப்பு இஸ்லாத்துக்குள்ளே இருக்குது. இப்போ இஸ்லாம் வந்து ஒரு மனிதனை எல்லா சூழ்நிலையிலும் இருந்து அவனை காத்து அவனை பரிசுத்தப்படுத்தி அவனை அல்லாஹ்வுடைய மன்னிப்போடும் கருணையோடும் கிருபையோடும் சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மார்க்கம் தான் இஸ்லாம். அதனால தான் அல்லாஹ் சொல்லுதான், நான் இந்த தீனை, இந்த இஸ்லாத்தை உங்களுடைய மார்க்கமாக நான் தேர்வு செய்து கொண்டேன். இந்த மார்க்கம் நான் உங்களுக்கு தேர்வு செய்த மார்க்கம், நீங்கள் தேர்ந்தெடுத்த மார்க்கம் நினைக்காதீங்க, நான் தேர்வு செய்த மார்க்கம். நிறைய அர்த்தம் இருக்கு. அல்லாஹ் அப்படித்தான் சொல்லுதான். இஸ்லாத்தை பற்றி சொல்லும்பொழுது என்ன செய்தான் அல்லாஹ் இன்றைய தினம் உங்களுக்கு எல்லாவற்றையும் முழுமைப்படுத்தி விட்டான், அருளை முழுமைப்படுத்திட்டான், இந்த மார்க்கத்தை உங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொண்டான் என்று சொன்னால், அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மார்க்கத்துக்குள்ளே நாம் போகிறது தான் அல்லாஹ் நம்மையும் தேர்ந்தெடுப்பான். எதிலிருந்து? இந்த பூமியிலிருந்து தேர்ந்தெடுத்து சொர்க்கத்திற்கு அனுப்புவதற்காக தேர்ந்தெடுத்து விடுவான் என்ற அற்புதமான விஷயம் இந்த வசனங்களில் பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய மாபெரும் உண்மைகளாக இருக்கிறது. ஆகையால் வசனங்களை நாம் பொறுமையாக உட்கார்ந்து சரியான முறையில் விளங்கி, அதாவது சொல்கிறோம்ல, சில பேர் சொல்லுவாங்க, உன்கிட்ட மனசு விட்டு பேசுகிற பிறந்தாம்பா கொஞ்சம் மனசு நல்லா இருக்குமாங்க. உண்மையிலே மனசு விட்டு பேசுறது தகுதியானவன் யார் தெரியுமா? அல்லாஹ் தான். இன்றைக்கி மனசு விட்டு தம்பிகிட்ட பேசிடுவேன், என் ரகசியத்தை பூரா சொல்லிட்டேன், என்னோடய கேடுபாடு எல்லாம் சொல்லிட்டேன், நாளைக்கு எங்கள் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்தால் என்ன ஆகிப்போம்? இது பூரா அவர் வந்து வேறு மாதிரி யூஸ் பண்ணிடுவார்.
அவன் நம்ம மனசு விட்டு நம்மளுடைய இழிநிலை, இழி பாவங்களையெல்லாம் யார்கிட்ட தான் சொல்லணும்? அல்லாட்ட தான் சொல்லணும். அல்லாட்ட சொன்னால் நன்மையை மாற்றுதான். மனிதன்ட்டு சொன்னால் அவன் நமக்கு எதிராக எப்பொழுதும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிற. இதுவும் யார் சொன்னது? அல்லாஹ்வுடைய ஒரு எச்சரித்த விஷயங்களில் ஒன்று. நீங்கள் நெருக்கமான நண்பனை தேர்ந்தெடுத்து உங்களை அந்தரங்கங்களாக பகிர்ந்துக்கிடாதீங்க. ஏனென்றால் அவனுக்கு உங்களுக்கு பகை ஏற்பட்டால் அவன்தான் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக இருப்பான். இப்போ உருதுல ஒரு பழமொழி உண்டு, சப்சே படா துஷ்மன் புராணா தோஸ்த். அருமையான வார்த்தை பாருங்க. எல்லாத்தோட பெரிய எதிரி யார் தெரியுமா? உன்னுடைய பழைய நண்பன். ஏன்? நம்ம கழுத்தை பூரா அவன்கிட்ட கொடுத்துருக்கோம். இது அந்த ஹதீஸு ரசூலுல்லாஹி அப்படியே சொல்கிறாங்க, எல்லாத்தையும் கக்கிறாத, அவன்கிட்ட சொன்னால் சந்தோஷம் சொல்லி அவன் உனக்கு எதிராக திரும்பிட்டான், உன் நிலைமை என்ன? உன்னுடைய இடுப்பு வேஷ்டி அவுத்து கொடுக்குற மாதிரி உன் மானத்தை வாங்கிடுவானே. அதனால் என்ன செய்யக்கூடாது? மனிதனிடத்தில் உன்னுடைய அந்தரங்கங்களை சொல்லாதே. அல்லாஹ் மறைத்தது போல் அடுத்தவரிடம் உங்களுடைய அந்தரங்கங்களை மறைத்து விடுங்கள். அல்லாஹ் உங்களை வெளிப்படுத்தி கேவலப்படுத்தலை தானே, நீங்களா போய் செஞ்ச பாவத்தை அடுத்தவன்ட்டு சொல்லி ஏன் கேவலப்படுத்துங்க? அதனால் உங்கள் பாவத்தை நீங்கள் யார்கிட்ட தான் சொல்லணும்? எவன் மறைத்தானோ, எவன் நம்மை கண்ணியப்படுத்த நாடினானோ அவன்கிட்ட சொல்லி மன்றாடணும் என்று அல்லாஹ் ஒரு சொன்ன செய்தியும் இந்த வசனத்தின் பின்னணியில் வரக்கூடிய அற்புதமான செய்தியாக இருக்கிறது. ஆகையால் அன்புக்குரியவர்களே, இஸ்லாத்தை நாம் வாழ்க்கை நெறியாக, நம் வாழ்க்கை பாடமான முறையில் அதை முறையாக கற்றுக்கொண்டு வரும் காலங்களில் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கமாக நாம் இதை கொண்டு வர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இதுக்கு அடுத்து ஒரு 4 வசனம் இருக்குது. அந்த இன்னொரு கிளாஸில் இதனோட தொடர்ச்சியை பார்ப்போம். ரொம்ப ஒரு அருமையான ஒரு பாடம் சொல்லக்கூடிய வசனங்களாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரும் காலங்களிலே அவனுடைய மார்க்கத்தை உணர்ந்து, அவன் வேதத்தை படித்து, அல்லாஹ்வின் கட்டளைகள் ஏவல் வழக்குகளை உணர்ந்தவர்களாக, அல்லாஹ்வினுடைய தூதருடைய வழிகாட்டுகளை தெரிந்து ஏற்றுக்கொண்டவர்களாக, நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக நம் அனைவரையும் ஆக்கியவர்களாக வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தௌவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.